வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் நண்டு வாங்கிட்டு வந்தாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என் சின்ன பையனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, சளி இருமல் அவனுக்கு விடவே மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாக அவனுக்கு சளி பிடிக்குது. அப்புறம் நல்லா இருக்கிறான், ஸ்கூலுக்கு அனுப்புனா மறுபடியும் சளி பிடிக்குது. என்ன காரணம்னு தெரியல. அவனுக்காகவே இன்றைக்கி நாங்கள் நண்டு வாங்கிட்டு வந்தோம். இந்த நண்டை தான் இன்றைக்கி நாங்கள் சமைச்சு அவனுக்கு கொடுக்க போகிறோம். இன்றைக்கி என் வீட்டுக்காரர் காலையிலேயே நண்டு வாங்கிட்டு வந்து அதை வெட்டி க்ளீன் பண்ணி கழுவி கொடுத்துட்டாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் நண்டு வாங்கியிருக்கோம். நண்டு வாங்கியிருக்கோம். வாங்க நண்டை பார்க்கலாம். இப்போ நண்டு வெட்டுறதுக்கு கட்டை எடுத்துகிட்டு போகிறேன்.
நெஞ்சு சளி உள்ளவங்களாம் இந்த மாதிரி நண்டு வந்து கிரேவி சூப்போ இந்த மாதிரி ஏதாவது நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா அந்த நெஞ்சு சளி போயிருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இந்த இளப்பு உள்ளவங்க வந்து நண்டு சாப்பிடக்கூடாது. நான் வந்து ஏற்கனவே கறி எதுவுமே சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி நண்டுமே நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு அது பார்க்க நல்லா பெரிய நண்டாக இருந்துச்சா எடுத்து கொஞ்சம் நேரம் பிள்ளைங்க கூட விளாண்டுக்கிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் காலையிலேயே அஞ்சு மணிக்கே போயிட்டார். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நாகப்பட்டினம் அப்புறம் வேளாங்கண்ணி எல்லாமே இங்கே பக்கத்தில் தான். எல்லாம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்குள்ளே கடல் பக்கத்தில் இருக்கிறதால இங்கே மீன் விலை நண்டு விலை எல்லாமே ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. பாருங்கள், இது ஒரு சூப்பரான கடல் நண்டு. பார்க்கவே நல்லா கலராக ஒரு ப்ரௌன் கலராக இருந்துச்சு. இன்னொன்று வந்து வெள்ளை கலராக இருந்துச்சு. நான் கூட இந்த நண்டு மேலே அழுக்கோன்னு பார்த்தேன். அந்த நண்டு கா அப்படியே தோலே அது அந்த ஓடே அப்படி தான் இருக்குது. நண்டு கிரேவி வச்சுட்டு அதை காலெல்லாம் கடித்து அவங்களால சாப்பிட முடியல. சுத்தியல் வச்சு நான் உடச்சி உடச்சி கொடுத்தேன். அப்படி இருந்துச்சு, ஒரு கல் மாதிரி இருந்துச்சு. எப்பயுமே த இவன் சுந்தர் வந்து விரும்பி சாப்பிடுவான் நண்டு. இன்றைக்கி அவனுக்கு என்னன்னே தெரில, உடம்பே முடியலை. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நான் அவனை அவனால் ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. அவனுக்கும் பாவம் கஷ்டம், சாப்பிடவே மாட்டேங்கிறான். என்னன்னே தெரில, சாப்பிட மாட்டேங்கிறான். ஓயாமல் பால் தான் குடிக்கிறான். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்கிறான்ட்டு ஸ்கூலுக்கு அனுப்புனா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து தான் முடியாமல் போயிடுது. வீட்டில் இருந்தால் பாலை பாலை குடிச்சிட்டு சோறு திங்காமல் பாத்ரூம் போய்க்கிட்டே இருக்கிறான். அவனுக்காகவே எனக்கு ரொம்ப கஷ்டம். பேச மாட்டேங்கான்னு ரொம்ப கஷ்டமாக இருந்தேன். இப்போ இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது. தருணுக்காக காலையில் சோறாக்குனேன். நண்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நண்டு கிரேவி வைக்கலாமேன்ட்டு வதக்கி விட்டுக்கிட்டு இருந்தேன். அவன் தருண் எனக்கு நண்டு வேணாம், தோசையும் தக்காளி சட்னி தான் வேணும்ன்ட்டான். மறுபடி தருணுக்காக தக்காளி சட்னி வந்து நைட்டு அரைச்சது இருந்துச்சு. சும்மா தோசை ஊற்றி கொடுத்தேன், சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு டிஃபனுக்கு மட்டும் பொடி தோசை வந்து ஊற்றி கொடுத்தேன். நண்டு குழம்பு வச்சு சோறாக்கிட்டேன் காலையிலேயே. மத்தியானம் தான் சாப்பிட்டாங்க. இது வந்து என் வீட்டுக்காருக்கு நண்டு குழம்பு மத்தியானத்துக்கு எடுத்து வச்சுட்டேன். இது வந்து தருணுக்கு பொடி தோசை ரெண்டு டிஃபனில் ஊற்றி கொடுத்தேன். ஒன்று வந்து தோசையை சாப்பிட்டு ஸ்கூலுக்கு வந்து எட்டே முக்காக்கெல்லாம் வேன் வந்துடும். நான் அதுக்குள்ளே டெய்லி இதான் என் ரொட்டீன் ஒர்க்கு காலையில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.